எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேனுங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? தென்றாது அம்மனி ஏதோ லொக்கேஷன்லாம் மாறிக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது நம்ம தோப்பு தானுங்க. அட வீட்டில் உட்காரவே முடியலைங்க, சரியான சூடுங்க வெயில். அதாவது பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று ஒரு 4 துளி மழை பெஞ்சதுக்கு இன்றைக்கி வெயில் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புதுங்க. வா அப்படியே தொர தொரன்னு ஊற்றுது போங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குது சூடு, ஹெவியாக இருக்குதுங்க. அதான் சரி நம்ம தோப்புக்குள்ளே இன்றைக்கி ஒரு நாள் வீடியோவை கொஞ்சம் மாற்றி நம்ம லொக்கேஷனை மாற்றி எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நம்ம தோப்புல இருக்கிறனுங்க. அப்புறம் நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சில பேர் கேட்டிருந்தாங்க, அம்மணி உங்கள் தோப்புலேருந்து ஏதாவது வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு. நான் தோப்புலேருந்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டுக்கிறேனுங்க. சரி இன்னைக்கு பேசி வீடியோ போடலாமேன்ட்டு தோப்புக்குள்ளே வந்தோமுங்க. ஆனால் நல்லா இருக்குதுங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. இப்போ நல்லா அப்படியே சிலு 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 சிலுன்னு சில்லுன்னு நல்லா தண்ணி பெறன்ற வண்ணாடி பாய்ச்சி வச்சுக்கிறாப்பிங்களா சொட்டு நீருங்கெல்லாம் அதெல்லாம் போட்டு விட்டங்காட்டி நல்லா சிலு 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 நல்லா இருக்குதுங்க. இன்னைக்கு எதை பற்றி பேச வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாச்சுங்க. சரி லீவ் விட்டாங்களே எங்கேயாவது வெளியே போகலான்னா உண்மையுமே விவசாயிங்களுக்கு இந்த மாடு கன்று வச்சுக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நாள் எங்கேயும் போய் தங்க முடியாதுங்க. சும்மா அந்த ஒரு நாள் ப்ரோக்ராம் மாதிரி எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம். அப்படி தான் போன வாரம் கோயம்புத்தூர் போயிட்டு வந்தோம். அது ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி உரம்பரைக்கு எங்கேயாவது போகலான்னு பிளான் பண்ணால் இது என்ற வீட்டில் மட்டும் தான் நடக்குதா இல்லை உங்கள் வீட்லேயும் நடக்குதான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி போடுங்க. அதாவது சரி நம்ம உரம்பரைக்கு போகலாமேன்னு நாம் என்ன நினைப்போம், சரி எப்படா அந்த அடுப்படி அன்னாடும் வருஷத்தில் 365 நாள் நாம தான் சமைச்சிட்டு இருக்கிறோம். ஏதோ சரி கொஞ்சம் உரம்பரைக்கு போனால் நமக்கு கொஞ்சம் அந்த அடுப்படி விட்டு ரிலீஸ் ஆகுமே அப்படின்னு நினச்சிட்டு உரம்பரைக்கு போனோம்னா கொடுமை என்ன தெரியுங்களா? அதாவது உரம்பரை நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம தான் சமைக்கணும், உரம்பரைக்கு நாம் போனாலும் நாம தான் சமைக்கணும். என்ன கொடுமை தெரியுங்களா? சரி ஏதோ போகிறோம் ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கட்டுன்னு பார்த்தா அப்போ தான் அங்கே அது நீ அன்னைக்கு ஒன்று செஞ்சு இல்லை அருமையாக இருந்ததுவோ அது நீயே செஞ்சு போடு அப்படின்ட்டுருவாங்க. அன்னைக்கு ஒரு பலகாரம் செஞ்சியே அது எப்படி செஞ்ச? ஆனால் அவங்களுக்கு செய்ய தெரியே, நீ செஞ்ச மாதிரி எனக்கு வரல மணி, நீயே கொஞ்சம் செஞ்சு கூட எப்படித்தான் இருக்குதுன்னு பார்க்கலாங்க வாங்க. இப்போ ஒன்று தோணும் பாருங்க, என்ன தோணும் தெரியுங்களா? சிவனேன்னு இந்த பருத்தி மூட்டை அந்த குடோன்லேயே இருந்துக்கலாம்னு தோணுமுங்க. கரெக்டுங்களா? அதாவது தினத்துக்கு உரம்பரைக்கு போயிட்டு நாம் அங்கே சோறாக்கிங்க சிவனே நம்ம வீட்டில் உட்காந்து நாமளே சோறாக்கிங்களான்னு தோணும். என்னங்க நான் சொல்கிறது?